அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் பெரிய சந்தோஷம். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஏழு அஞ்சு, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று என்று. அப்போ மலைகள் கூட மெழுகு போல உருகுகிற ஒரு உன்னதமான வேலைதான் கர்த்தரின் பிரசன்னம் வெளியரங்கமாகக்கூடியதான வேலை. அப்போ இந்த வாரத்தின் முதல் நாளில் நாம் ஆண்டவரை தொழுது கொள்ள, ஆராதனை செய்ய நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற திருச்சபைக்கு செல்லலாமே. அங்கே துதியினால, அங்கே ஆராதனையின் மூலமாக தேவனுடைய பிரசன்னம் நிச்சயமாக ஒவ்வொரு திருச்சபையிலும் வெளிப்படும். அப்போ அந்த பிரசன்னத்துக்கு முன்பாக மலையை போல இருக்கிற உங்க பிரச்சனைகள் எல்லாம் ஒளிந்து போகும். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில சந்தோஷத்தை தேடி, மகிழ்ச்சியை தேடி ஏதோ ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு இருக்கிற இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாம் மலையை போல உங்களுக்கு தெரியலாம். அந்த எல்லா பிரச்சனைகளையும் மெழுக போல உருக்கி வைக்கிற ஒரு இடம்தான் தேவ பிரசன்னம் நிறைந்ததான இடம். அதுதான் இன்றைக்கு வாரத்தின் முதல் நாளில் இந்த சபை கூடி வரக்கூடியதான இந்த வேலை. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் தனித்து வேறு எங்கும் போகாதீர்கள். ஒரு குழுவாக வேறு எங்கேயும் போகாம ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக மட்டும் உங்களுடைய திருச்சபைக்கு செல்லுங்களேன். அங்கே தேவ ஆவியானவர் வல்லமையாய் தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவார். அந்த பிரசன்னத்தினால நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள், பலன் அடைவீர்கள். நிறைய விதமான கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், அற்புத அடையாளங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு உன்னதமான நேரம் அங்கே இருக்கிறது. நிஜமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைய தேவ சமூகத்தை மட்டுமே நாடுங்கள். ஏனென்றால் இந்த வசனம் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது, கர் கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று. அப்போ எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு தேவ பிரசன்னமே. ஆகவே தேவ பிரசன்னம் நிறைந்த அந்த ஆலயத்துக்கு செல்லுங்கள். உங்கள் வாழ்வு பெரிய மகிழ்ச்சியுள்ள வாழ்வாக மாறும். மகிழ் மகிழ்ச்சி மட்டுமல்ல, விடுதலையின் வாழ்வாக மாறும், வெற்றியின் வாழ்வாக மாறும்.
உங்களுடைய எதிர்பார்ப்பை காட்டிலும் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வருவீங்க. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் வேற எந்த காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் அவர் ஒருவரையே ஆராதனை செய்வதற்கு புறப்பட்டு போங்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் வாழ்விலே மகிமைப்படட்டும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மெழுக போல உருக்கக்கூடியதாக இருக்கிறது. அது தேவ சமூகம். இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள் சபை கூடி வருகிறதான நாள். இந்த நாளிலே நாங்கள் தனியாக, குழுவாக, குடும்பமாக நாங்கள் செல்கிறோம். ஆண்டவரே, நிஜமாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கீழ்ப்படிந்து அந்த ஆலயத்துக்கு செல்லும் போது அவங்க திரும்பி வரும்போது பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டாகி மகிழ்ச்சியோடு திரும்பி வருவதை ஆண்டவரே நாங்கள் பார்க்கட்டும். அப்படிப்பட்டதான ஒரு நல்ல கீழ்ப்படிதல் ஆண்டவர் சகல ஜனங்களுக்குள் உண்டாகட்டும். இந்த நாள் அவங்களுடைய வாழ்விலே வெற்றி நாளாக அமையட்டும். ஒவ்வொருவரையும் மனதார் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.